தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவாரூர் வடக்கு மாவட்டம் சார்பாக கொடிக்கால்பாளையம் பகுதியில் உள்ள மலாயா கார்டனில் ஹஜ் பெருநாள் என அழைக்கப்படும் பக்ரீத் பண்டிகையொட்டி இஸ்லாமிய ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், சிறுவர்கள் என சிறப்பு தொழுகை நடத்தி இறைவனின் தூதரான இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாக பக்ரீத் போற்றி கொண்டாடினர். பெருநாள் தொழுகை நடைபெற்ற பின் இனிப்புகள் வழங்கி ஒருவருக்கு ஒருவர் தழுவி பக்ரீத் பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் பாலஸ்தீனத்தில் போரில் பச்சிளம் குழந்தைகள் உட்பட கொல்லப்படுவதால் உலக நாடுகள் போரை தடுத்து நிறுத்த அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பக்ரீத் பண்டிகையான இந்நாளில் கேட்டுக்கொண்டனர். திருவாரூர் வடக்கு மாவட்ட தவ்ஹீத் ஜமாத் கொடிக்கால்பாளையம் கிளை தலைவர் ஹபீப் முகமது, கிளை துணை செயலாளர் ஹாஜா நஜுபுதீன், கிளை பொருளாளர் யாக்கூப் ஹுசேன் மற்றும் மாவட்ட பேச்சாளர் மீரான், மாவட்ட தலைவர் பீர் முகமது, ஊடக பொறுப்பாளர் முகமது ரிவாஸ் உட்பட அறுநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என பக்ரீத் பண்டிகையில் தொழுகையில் கலந்து கொண்டனர். இதேபோல் பக்ரீத் பண்டிகை தொழுகை திருவாரூர் மாவட்டத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக கூத்தாநல்லூர், கொடிகால்பாளையம், மடியக்கமங்கலம், குடவாசல், நன்னிலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் நடைபெற்றது.
الله أكبر. اهدنا الصراط المستقيم.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருவாரூர் வடக்கு மாவட்டம் திருவாரூர் கொடிக்கால்பாளையம் சார்பாக பக்ரீத் பண்டிகையுடைய தொழுகை சிறப்பாக நடைபெற்றது. இதிலே ஆண்களும் பெண்களும் திரளாக கலந்து கொண்டார்கள். இந்த தொழுகையிலே உரை தொழுகைக்கு பின்னால் உரையிலே இப்ராஹிம் நபியுடைய கொள்கை உறுதி, இப்ராஹிம் நபியுடைய கட்டுப்பாடு, இப்ராஹிம் நபியுடைய மன உறுதி பற்றி பேசப்பட்டது. மக்கள் அதிகமாக கலந்து கொண்டு இந்த தொழுகையை சிறப்பு சிறப்பு சிறப்பித்தார்கள். அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்து தங்களுடைய சகோதரத்துவத்தையும் தோழமையையும் பகிர்ந்து கொண்டார்கள். இந்த இந்த பெருநாளிலே பலஸ்தீனிலே வாடுகின்ற அந்த பச்சிளம் குழந்தைகளையும் கர்ப்பிணிகளையும் பெண்களையும் பாதுகாத்து இந்த போருக்கு உலக நாடுகள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை இந்த பெருநாளுடைய தினத்திலே வா ஆளுகின்ற அரசுக்கு நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். மீரான், திருவாரூர் மாவட்ட பேச்சாளர்.
நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். தனி ஒரு ஆளை குறிப்பிட்டு அவர் ஒரு தனி சமுதாயமாக இருந்தார் என்று.
தந்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும்.